கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தர் நம்ம ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கு நாம் தியானிக்கும்படியாக எபிரேயருக்கு எழுதின நிருபம் அதிகாரம் இரண்டு வசனம் பதினொன்றை வாசிக்கலாம். எப்படியெனில் பரிசுத்தம் செய்கிறவரும் பரிசுத்தம் செய்யப்படுகிறவர்களுமாகிய யாவரும் ஒருவராலே உண்டாயிருக்கிறார்கள். இது நிமித்தம் அவர்களை சகோதரர் என்று சொல்ல அவர் வெட்கப்படாமல். இந்த வசனத்துல பரிசுத்தம் செய்கிறவர், பரிசுத்தம் செய்யப்படுகிறவர்கள் என்று இரு தரத்தாரை குறித்து நாம் பார்க்கிறோம். பரிசுத்தம் செய்கிறவர், பரிசுத்தம் செய்யப்படுகிறவர்கள், இவர்கள் இருவரும் ஒரே தேவனாலே உண்டாயிருக்கிறார்கள், ஒருவராலே உண்டாயிருக்கிறார்கள். அவர் யாருன்னா பிதாவாகிய தேவனாலே உண்டாயிருக்கிறார்கள். இங்கு பரிசுத்தம் செய்கிறவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து, பரிசுத்தம் செய்யப்படுகிறவர்கள் நாம் எல்லாரும். இப்ப கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவும் நாமும் பிதாவாகிய தேவனாலே உண்டாயிருக்கிறோம். பிதாவாகிய தேவனாலே உண்டாயிருக்கிறோம். இது நிமித்தம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்மை சகோதரர் என்று அழைக்க வெட்கப்படவில்லை. அவர் நம்மை சகோதரர் என்று அழைக்கிறார். நாம் எல்லாரும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு சகோதர சகோதரிகளா இருக்கிறோம். அவர் நம்முடைய தகப்பன். அவர் நம்முடைய தகப்பன் மட்டுமல்ல, அவர் நமக்கு சகோதரராகவும் இருக்கிறார் என்கிறதை இந்த நம்ம வசனத்திலிருந்து நாம் விளங்கிக் கொள்ளுகிறோம். இன்று இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறவர்களில் யாராவது எனக்கு உறவுகள் இல்லை, எனக்கு என்று சொல்லிக் கொள்ளுகிறதற்கு உறவுகள் இல்லை என்று யாரா யாராகிலும் ஆஹ் இந்த மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா, உங்களுக்கான தேவனுடைய வார்த்தை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு சகோதரராயிருக்கிறார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களுடைய சகோதரராயிருக்கிறார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களுடைய தகப்பனாயிருக்கிறார். எனக்கு யாருமே இல்லை என்கிறதான ஒரு சூழ்நிலைக்கு நீங்கள் போக வேண்டிய அவசியமே இல்லை. ஏனென்றால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு சகோதரராகவும் நம்முடைய தகப்பனாகவும் எல்லா காலத்திலும் எல்லா நேரத்திலும் நம்மோடு கூட இருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு விசுவாசத்தோடு கூட நம்முடைய வாழ்க்கையில நாம் ஓட வேண்டும். அடுத்து இந்த வசனத்துல உம்முடைய சம் உம்முடைய நாமத்தை என் சகோதரருக்கு அறிவித்து சபை நடுவில் உம்மை துதித்து பாடுவேன் என்றும், நான் அவரிடத்தில் நம்பிக்கையா இருப்பேன் என்றும், இதோ நானும் தேவன் எனக்கு கொடுத்த பிள்ளைகளும் என்றும் சொல்லியிருக்கிறார். தேவன் நாம் நம்முடைய நம் பிள்ளைகளாகிய நம்மை பிதாவாகிய தேவன் என்ன பண்ணியிருக்காருன்னா கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துடைய கரத்துல ஒப்பு கொடுத்திருக்கிறார். இப்ப நாம் எல்லாரும் தேவனுடைய பிள்ளைகளா இருக்கிறோம். இப்போ தேவன் நமக்கு தகப்பனா இருக்கும்பொழுது, தகப்பனா இருந்து அவருடைய அன்பை எந்த அளவுக்கு அவர் நமக்கு வெளிப்படுத்தியிருக்கிறார் என்கிறத நம்ம அடுத்த வசனத்துல வாசிக்கிறோம். பதினான்காம் வசனத்துல, ஆதலால் பிள்ளைகள் மாம்சத்தையும் ரத்தத்தையும் உடையவர்களாயிருக்க அவரும் அவர்களைப் போல மாம்சத்தையும் ரத்தத்தையும் உடையவரானார்.
பிள்ளைகளாகிய பிள்ளைகளாகிய நாம் மாம்சத்தையும் இரத்தத்தையும் நாம் உடையவர்களாக இருக்கிறது போல அவரும் நம்மை ரட்சிக்கும்படியாக நம்மை போல மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவராய் மாறினார். மனுஷனாய் இந்த உலகத்துக்கு வந்து நம்மை போல பாடுள்ள மனுஷனாய் இந்த உலகத்துல வாழ்ந்து கல்வாரி சிலுவையில நம்மில் அன்பு கூர்ந்ததுனால நம்முடைய பாவங்களுக்காக கல்வாரி சிலுவையில அவர் கடைசி சொட்டு ரத்தம் வரைக்கும் சிந்தி நம்மை பாவத்திலிருந்து மீட்டு கொண்டதை நம்ம பார்க்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு விலையேற பெற்ற அன்பினாலதான் தேவன் நம் ஒவ்வொருவரையும் நேசித்திருக்கிறார். நாம் மாம்சத்தையும் ரத்தத்தையும் உடையவர்களாக இருக்கிறது போல அவரும் தேவனும், அவருக்கு என்ன அவசியம் இருக்கிறதுங்க? அவர் அவ்வளவு பெரிய தேவன், எல்லாவற்றையும் படைத்த தேவன், சகலத்துக்கும் சகலத்தையும் சகலத்தாலும் நிரப்புகிறவர். எப்படிப்பட்ட வல்லமையுள்ள தேவன் நம்மை போல பாடுள்ள மனுஷனாக இந்த பூமியில அவதரிக்க காரணம் என்ன? என்ன அவசியம் இருக்கிறது? ஆனாலும் தேவன் பாவத்துல விழுந்த மனுஷனை அப்படியே விட்டுவிட அவருக்கு மனமில்லை. அவர் நம்மை விடுதலையாக்கும்படியாக ஜீவ காலமெல்லாம் மரண பயத்துல கட்டப்பட்டிருக்கிற நம்மை விடுதலையாக்கி பரலோக ராஜ்யத்துக்கு நம்மை தகுதியானவர்களாக மாற்றும்படியாக அவர் தம்முடைய குமாரனை அனுப்பினார். அவர் தன்னுடைய கடைசி சொட்டு ரத்தம் வரைக்கும் சிந்தி கல்வாரி சிலுவையில நமக்காக ஜீவனை தந்ததை நம்ம பார்க்கிறோம். அப்படிப்பட்ட வெளியேற பெற்ற அன்பு தேவனுடைய அன்பு. அப்படிப்பட்ட வெளியேற பெற்ற அன்பினாலதான் அவர் நம்மை சகோதரர் என்று அழைக்கிறார். நம்மை சகோதரர் என்று சொல்லுகிறதுக்கு அவர் வெட்கப்படுகிறதே இல்லை. நம்மை சகோதரர் என்று கூப்பிடுகிறதுக்கு அவர் வெட்கப்படாமல் என்று வாசிக்கிறோம். நாம் அவருடைய சகோதர சகோதரிகளா இருக்கிறோம், நாம் அவருடைய பிள்ளைகளா இருக்கிறோம். அந்த உரிமை நம்முடைய வாழ்க்கையில எப்பொழுதுமே உண்டு. நாம் உரிமையோடு தேவனை நோக்கி கூப்பிடுகிறதில்லை. நாம் உரிமையோடு, இந்த சகோதரங்கிற உரிமையோடு தேவனை நாம தேடுகிறதில்லை. இனிமே நம்ம என்ன பண்ண போறோம்? தேவனோட சமூகத்துல நாம் நம்ம சகோதரர் என்று அறிக்கையிட போகிறோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய சகோதரர் என்று அறிக்கையிட போகிறோம். நீர் என்னுடைய தகப்பன் என்று அறிக்கையிட போகிறோம். அப்படி நம்ம அறிக்கையிட்டு ஜெபிக்கும் பொழுது, நம்ம உரிமை பாராட்டி தேவனிடத்துல கேட்கும் பொழுது, அவர் ஒரு சகோதரனா இருந்து என்னென்ன காரியங்களை நம்ம காரியம் நம்முடைய வாழ்க்கையில செய்யணுமோ எல்லா காரியங்களையும் நம்முடைய வாழ்க்கையில அவர் செய்வார். தகப்பனா தகப்பனுங்கிற ஸ்தானத்துல இருந்து நம்முடைய வாழ்க்கையில என்னென்ன செய்யணுமோ எல்லாவற்றையும் அவர் செய்ய வல்லமையுள்ளவராயிருக்கிறார். ஜெபிக்கலாமா? அன்புள்ள தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். நீர் எங்களுக்கு சகோதரனா இருக்கிறீர், நீர் எங்கள் தகப்பனா இருக்கிறீர். கர்த்தாவே, எங்களுடைய வாழ்க்கையில காணப்படுகிற எல்லாவற்றிற்கும் எல்லாவற்றையும் எல்லாவற்றால் நிரப்புகிற தேவன் எங்களுக்கு எல்லாமுமாய் இருக்கிறபடினால் எல்லாவற்றையும் நீர் எங்களுக்கு செய்ய வல்லமையுள்ளவர் என்கிறதை நாங்கள் விசுவாசிக்கிறோம். எங்க வாழ்க்கையில எல்லா கால காலங்களிலும் கர்த்தாவே, நீர் எங்களுடைய சகோதரனாக, உம்மை என்னுடைய தகப்பனாக கர்த்தா உரிமை பாராட்டக்கூடிய கிருபை எங்களுக்கு தரும்படியாய் ஜெபிக்கிறோம். உடைய கரங்களில் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.